கீழ்காண்பவற்றை சரியாக பொருத்துக. ஏ. சார்ந்திருக்கும் குழந்தைகளுக்கு நிதியுதவி ஒன்று. பதினெட்டு மற்றும் இருபத்தொன்று வயதுக்கு இடைப்பட்டவர்கள். பி. ஆதரவற்ற மற்றும் அனாதை சிறுமிகளை பராமரித்தல் இரண்டு. ஆதரவற்ற, கைவிடப்பட்ட மற்றும் தனியான சிறுவர்களுக்கு வழங்குதல். சி. வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு சேவைகள் திட்டம் மூன்று. பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள். டி. சிறுவர்களுக்கான பராமரிப்பு இல்லம் நான்கு. ஆறு மற்றும் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள். ஏ. இரண்டு மூன்று ஒன்று நான்கு. பி. நான்கு இரண்டு மூன்று ஒன்று. சி. மூன்று நான்கு இரண்டு முதல் ஒன்று வரை. டி. இரண்டு நான்கு முதல் ஒன்று வரை மூன்று. அன்சர் சி. மூன்று நான்கு இரண்டு முதல் ஒன்று வரை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஆம் ஆண்டைய தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கையின்படி அதன் உற்பத்தித் திறனைப் பொறுத்து பின்வருவனவற்றை ஏறுவரிசையில் வரிசைப்படுத்துங்கள். ஒன்று. நெல் உற்பத்தித் திறன். இரண்டு. மக்காச்சோளம் உற்பத்தித் திறன். மூன்று. எண்ணெய் வித்துக்கள், நிலக்கடலை மற்றும் கரும்பு உற்பத்தித் திறன். ஏ. ஒன்று இரண்டு மூன்று. பி. மூன்று இரண்டு ஒன்று. சி. இரண்டு ஒன்று மூன்று. டி. மூன்று ஒன்று இரண்டு. Answer A. One two three.